அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, இலங்கை முஸ்லிம் சமூகம் எதிர்கொண்டு வரும் அடையாளம் தொடர்பான தடுமாற்றம் தொடர்பாக MLM Mansoor அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை எழுதியிருக்கின்றார். அதில் என்னுடைய பார்வையை முதலில் நான் சொல்லிவிடுகின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை மிக தெளிவாக எங்களுக்கு கற்று தந்திருக்கின்றார்கள். ஒரு இஸ்லாமிய நாட்டில் எப்படி முஸ்லிம் அல்லாதவர்கள் வாழ வேண்டும், முஸ்லிம் அல்லாதவர்களுடைய நாட்டில் எவ்வாறு முஸ்லிம்கள் வாழ வேண்டும் என்பது தொடர்பாக தெளிவான நிலைப்பாடுகள் மற்றும் தெளிவான வழிகாட்டல்கள் இருப்பதை நாம் அறிய வேண்டும். இப்பொழுது MLM மன்சூரினுடைய கட்டுரையை நாம் பார்ப்போம். இலங்கை முஸ்லிம் சமூகம் குறிப்பாக 1990களின் பின்னர் முக்கியமான பல சமூக, சமய மற்றும் கலாச்சார ரீதியான மாற்றங்களை எதிர்கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு வழிகோலிய காரணிகள் எவை என்பதை விரிவாக எடுத்து விளக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த மாற்றங்கள் எடுத்து வந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு தாக்கம் சிங்கள பௌத்த பெரும்பான்மை நாடான இலங்கையில் எங்களை அடையாளப்படுத்திக் கொள்வது எப்படி என்பது தொடர்பாக முஸ்லிம்கள் எதிர்கொண்ட தடுமாற்ற நிலையாகும். இந்த பின்னணியில் நாங்கள் இலங்கை முஸ்லிம்களா அல்லது இலங்கையில் வாழும் முஸ்லிம்களா என்ற கேள்வி எழுந்தது. முதலில் இலங்கை முஸ்லிம்கள் என்ற பதம் எதனை குறிக்கின்றது என்பதை பார்ப்போம். இலங்கை முஸ்லிம்கள் அல்லது சுதேச முஸ்லிம்கள் இலங்கையில் பிறந்து இலங்கையில் வாழ்ந்து இலங்கையில் மரணிப்பவர்கள். உரிமை கொண்டாடுவதற்கு அவர்களுக்கு வேறு நாடுகள் எவையும் இல்லை. இலங்கையின் தேசிய கொடி, தேசிய கீதம் மற்றும் அரசியல் யாப்பு என்பவற்றுக்கு ஏனைய பிரஜைகளைப் போலவே உரிய கௌரவத்தை அளிப்பவர்கள். இலங்கையின் முதன்மை கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்கள் என்பன குறித்த பிரக்ஞையுடன் செயல்பட்டு அவற்றை கண்ணியப்படுத்தும் அதே வேளையில் தமது தனித்துவமான சமய மற்றும் பண்பாட்டு பாரம்பரியங்களை பேணி வாழ்பவர்கள். கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளாக சுதேச முஸ்லிம்கள் அப்படித்தான் இந்த நாட்டில் வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். அந்த ஈடிணையற்ற சகவாழ்வை லோர்னா தேவராஜா விரிவாக பதிவு செய்திருக்கிறார். கிரா சந்தேசய, கிளி வீடு தூது போன்ற மத்திய கால சிங்கள காப்பியங்களும் நூற்றுக்கணக்கான வாய்மொழி வரலாற்று தகவல்களும் அதனை மேலும் ஊர்ஜிதம் செய்கின்றன. இரண்டாவது வகை அடையாளம் இலங்கையில் வாழும் முஸ்லிம்கள் என்பது, அதாவது அந்த சிந்தனையை கொண்டிருப்பவர்கள் பின்வரும் விதத்தில் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள்.
உலகெங்கிலும் 100 கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். 50க்கும் மேற்பட்ட முஸ்லிம் நாடுகள் இருந்து வருகின்றன. இலங்கையில் வாழும் 20 லட்சம் முஸ்லிம்கள் அந்த உலகளாவிய முஸ்லிம் உம்மத்தின் உறுப்பினர்களாவர். அந்த வகையில் எமது நாட்டுக்கு வெளியில் மத அடையாளத்தின் அடிப்படையில் எமக்கு ஒரு பாரிய பாதுகாப்பு அரண் இருந்து வருகிறது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான கருத்தியலை உருவாக்கி அதற்கு செயல் வடிவம் கொடுத்த நபர்களும் அநேகமாக இத்தகைய ஒரு சிந்தனையினாலேயே தூண்டப்பட்டிருந்தார்கள். தமது செயல்கள் எடுத்து வரக்கூடிய மிக பயங்கரமான பின் விளைவுகள் குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாமல் அந்த கொடூரத்தை நிகழ்த்துவதற்கு அத்தகைய ஒரு தீவிரவாத மனநிலையே அவர்களை தூண்டியிருந்தது. ஈஸ்டர் தாக்குதல்கள் பௌத்த பன்சலைகளை, பௌத்த விகாரைகளை இலக்கு வைத்து நிகழ்த்தப்பட்டிருந்தால் இன்றைக்கு இலங்கையே இருந்திருக்க மாட்டாது என்று அண்மையில் முக்கியமான ஒரு பிக்கு பொதுவெளியில் பேசியிருந்தார். இலங்கையில் முஸ்லிம்கள் எதிர்கொள்ள இருந்த இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய ஜெனோசைட் எவ்வாறு மயிரிழையில் தவிர்க்கப்பட்டது என்பதையே அந்த பிக்கு மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கிரிக்கெட் போட்டிகள் நடக்கும் சந்தர்ப்பங்களிலும் ஒரு சிலர் அடையாளம் தொடர்பான இந்த தடுமாற்ற நிலையை அனுபவிக்கின்றார்கள். சிங்கள தேசியவாதிகளும் இனவாதிகளும் ஒரு சில தீவிர அரசியல் பிக்குகளும் இலங்கை முஸ்லிம் சமூகத்தை இந்த இரண்டாவது அடையாளத்தின் அடிப்படையிலேயே நோக்கி வருகிறார்கள். அதுவே இங்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையாகும். எங்களுக்கு இருப்பது இந்த ஒரு நாடு மட்டும்தான், உங்களுக்கு எத்தனையோ நாடுகள் இருக்கின்றன என்று சிங்களவர்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார்கள். இந்த விதத்திலான அபத்தமான கருத்துக்களை அவர்கள் இந்த கண்ணோட்டத்திலேயே அடிக்கடி முன்வைத்து வருவதை நாம் பார்க்கிறோம். இலங்கை TAMIL மக்கள் முன்னெடுத்த 30 வருட கால விடுதலை போராட்டம் தமது மற்ற அடையாளங்களான இந்து மத, INDIA மற்றும் தமிழர்கள் வாழும் TAMILNADU என்பன இறுதி வரையில் தமக்கு ஒரு பெரும் பாதுகாப்பு அரணாக இருந்து வரும் என்ற நம்பிக்கையில் முன்னெடுத்த போராட்டமாகும். ஆனால் முள்ளிவாய்க்காலில் நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்களின் மரணத்தோடு எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதையும் தமிழீழ கனவு இறுதியில் எவ்வாறு சிதைந்தது என்பதையும் நாங்கள் பார்த்தோம். மன்னார்கரையிலிருந்து வெறுமனே 18 மைல் தூரத்தில் 7 கோடி தமிழர்கள் வாழ்ந்து வந்த ஒரு பின்புலத்தில் இந்த பேர் அனர்த்தம் நிகழ்ந்தது என்பதுதான் பெருங்கொடுமையாகும். பூகோள அரசியல் நலன்கள் மற்றும் பிராந்திய நலன்கள் என்பவற்றுக்கு நாடுகள் உயர் முன்னுரிமை வழங்கி வரும் இன்றைய உலகச் சூழலில் இலங்கையில் வாழ்ந்து வருகின்ற சிறுபான்மை சமூகங்கள் யதார்த்தத்திற்கு புறம்பான இவ்வாறான எதிர்பார்ப்புகளை கொண்டிருப்பது மிக மிக ஆபத்தானது என்பதில் சந்தேகமில்லை. முஸ்லிம் மையத்துகள், அதாவது ஜனாசா எரிப்பு விவகாரத்தின் பொழுது முஸ்லிம் நாடுகள் தன் மீது அழுத்தம் பிரயோகித்ததாக தனது நூலின் எந்த ஒரு இடத்திலும் கோட்டாபாய ராஜபக்ஷ குறிப்பிட்டிருக்கவில்லை என்பதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று மன்சூர் குறிப்பிடுகிறார்.
அரகலய மக்கள் எழுச்சிக்கு பின்னர் முஸ்லிம் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கும் சாதகமான மாற்றங்களில் ஒன்று, அவர்கள் தமது முதலாவது வகை அடையாளத்தை, அதாவது நாங்கள் இலங்கையின் சுதேச முஸ்லிம்கள் என்ற அடையாளத்தை பொதுவெளியில் வலுவான விதத்தில் வலியுறுத்தி வருவதாகும். அதேவேளையில் சமகால பூகோள அரசியல் யதார்த்தங்களுடன் எந்த விதத்திலும் பொருந்தி செல்லாத இரண்டாவது வகை அடையாளத்தை முன்வைக்க விரும்பும் ஒரு சிறு தொகையினரின் குரல்கள் இப்பொழுது பெருமளவுக்கு பலவீனம் அடைந்திருக்கின்றன. அது ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம் என்று மன்சூர் குறிப்பிடுகிறார். அண்மையில் வெசாக் மற்றும் பொசன் வைபவங்களுடன் சம்பந்தப்பட்ட அன்னதான நிகழ்வுகளில் தென்னிலங்கையில் குறிப்பாக சிங்கள கிராமங்களை அண்டி வாழும் முஸ்லிம் சமூகத்தினர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் பங்கேற்றிருக்கிறார்கள். தேசிய பெருவாழ்வின் ஒரு பாகமாக இணைந்து கொள்வதற்கான அவர்களுடைய விருப்பத்தின் ஒரு பிரதிபலிப்பாகவே இதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. இது தொடர்பான முகநூல் ஃபத்வாக்கள் என்னவாக இருந்து வந்த போதிலும் இந்த சம்பவம் ஒவ்வொன்றையும் குறிப்பிட்ட பின்புலம், அந்தந்த ஊர்களில் இனங்களுக்கிடையில் நீண்ட காலமாக நிலவி வரும் உறவுகள் மற்றும் பன்சல பள்ளிவாசல் இடையிலான நல்லிணக்கம் என்பவற்றின் பின்னணியிலேயே இதை ஒரு கேஸ் பை கேஸாக அணுக வேண்டியிருக்கிறது என்று மன்சூர் குறிப்பிடுகின்றார். அடுத்து வரும் மாதங்களில் இலங்கை அரசியலிலும் சமூகத்திலும் முன்னொரு போதும் இருந்திராத அளவிலான பாரிய மாற்றங்கள் ஏற்பட முடியும் என்ற விதத்தில் பரவலாக எதிர்பார்ப்புகள் நிலவி வரும் ஒரு வரலாற்று தருணத்தில் நாங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தீவிர சிங்கள தேசியவாத நிலைப்பாட்டை முன்வைக்கும் புதிய அரசியல் அணியும் கூட அதன் பரப்புரைகளில் அனைவரையும் அரவணைக்கும் இலங்கை, இன்க்ளூசிவ் SRILANKA என்ற வாசகத்தை சேர்த்து கொண்டிருக்கிறது. அதன் கொடியில் இளம் பிறையையும் காட்சிப்படுத்துகிறது. முஸ்லிம்களுடன் தன்னை மிக நெருக்கமான விதத்தில் அடையாளப்படுத்தி வந்த சிங்கள அரசியல்வாதியின் மரணத்தின் போது அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கூட இல்லாத நிலையிலும் முழு நாடும் பெருமெடுப்பில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தியதை நாங்கள் பார்த்தோம். சிங்கள கலை பண்பாட்டுத்துறையின் மிக முக்கியமான ஆளுமைகளில் ஒருவரான ஓபோல் சாந்த சன்னஸ்கல அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் அவர்களுடன் ஒரு நேர்காணலை நடத்தியிருந்தார். கிட்டத்தட்ட 100 நிமிட நேரத்தை கொண்ட அந்த காணொளி சன்னஸ்கலவின் பிரபல்யமான யூடியூப் தளத்தில் வெளியிட்ட பொழுது அதற்கு தெரிவிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பின்னூட்டங்கள் குறிப்பாக சிங்கள மத்தியதர வர்க்கத்தின் சிந்தனை போக்கில் ஏற்பட்டு வரும் சாதகமான மாற்றங்களை துல்லியமாக பிரதிபலிப்பனவாக இருந்து வந்தன. இவற்றால் எந்த பயனும் இல்லை. இலங்கையில் சிங்கள இனவாதம் இன்னமும் வலுவாக இருந்து வருகிறது என அங்கலாய்ப்பவர்களுக்கு ஒரு வார்த்தை: ஆம், இனவாதம் இன்னமும் உயிர்ப்புடன் இருக்கிறது. எல்லா இனங்களிலும் குறிப்பிட்ட சதவீதத்தில் இனவாதிகள் இருந்து வருகிறார்கள். ஆனால் இன்றைய இலங்கையின் பெரும்போக்கு அரசியலில், மெயின் ஸ்ட்ரீம் POLITICS இல் இனவாதமோ அல்லது மதவாதமோ ஒரு நிர்ணய காரணியாக இருந்து வரவில்லை. அத்தகைய சுலோகங்களை இனிமேலும் சிங்கள மக்களுக்கு மத்தியில் சந்தைப்படுத்த முடியாது என்ற விடயத்தை அனைத்து தரப்பு அரசியல்வாதிகளும் இப்பொழுது நன்கு உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடையாளம் குறித்து பேசும்பொழுது வன்னியிலும் கிழக்கிலும் முஸ்லிம் அடையாள அரசியல் செய்து வரும் கட்சிகளின் நிலைப்பாடுகள் குறித்தும் தவிர்க்க முடியாத விதத்தில் சில கருத்துக்களை சொல்ல வேண்டி இருக்கிறது என்று மன்சூர் எழுதுகிறார். இங்கு முதலாவது சுட்டிக்காட்ட வேண்டிய விடயம் 1994ஆம் ஆண்டு தொடக்கம் 2019 வரையில் கிட்டத்தட்ட 25 வருட காலம் அந்த கட்சிகள் கொழும்பு சிங்கள அரசாங்கங்களுடன் செய்து வந்த அவர்களுக்கு நன்கு பரிச்சயமான அரசியல் பேரங்களையும் இனியும் அதே விதத்தில் செய்ய முடியாது என்பதாகும். அதாவது கூட்டணி அரசாங்கத்தில் ஒரு கேபினட் அமைச்சர், 2 ராஜாங்க அமைச்சர்கள், ஓரிரு கூட்டுத்தாபன தலைவர்கள் பதவிகள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர் ஆலயங்களில் ஒரு சில நியமனங்கள் என்ற வகையிலான பேரங்கள் இனிமேலும் சாத்தியமில்லை. அத்தகைய பேரங்களுக்கு அடிபணியும் ஒரு அரசாங்கம் வெளி சக்திகளிலிருந்து கடும் அழுத்தங்களை எதிர்கொள்ள முடியும். அது இறுதியில் அந்த அரசாங்கத்தின் ஸ்திர நிலையை கூட ஆட்டம் காண செய்ய முடியும். அடுத்த விடயம், அடுத்து வரவிருக்கும் புதிய அரசாங்கத்தினால் பாரிய உட்கட்டமைப்பு வசதிகளையோ அல்லது பெருந்தொகையான அரசு துறை நியமனங்களையோ வழங்க முடியாது என்பதாகும். நாட்டின் பலவீனமான பொருளாதாரம் காரணமாக குறைந்தது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அத்தகைய செலவீனங்களை மேற்கொள்ள முடியாது என்பது யதார்த்தமாகும். ஆகவே இந்த பின்னணியில் கூட்டணி அரசுகள் இணைந்து கொள்ளும் அரசுகளிலே இணைந்து கொள்ளும் சிறுபான்மை கட்சிகள் அரசாங்கத்திடம் முன்வைக்க வேண்டிய கோரிக்கைகள் எவை ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாகும். கிழக்கில் அதிகூடிய குடிசன செறிவினை கொண்டிருக்கும் காத்தான்குடி, கல்முனை மற்றும் அக்கரைப்பற்று போன்ற பிரதேசங்களின் இப்போதைய முன்னுரிமை தேவை குடியேற்றங்களை விஸ்தரிப்பதற்கான புதிய காணிகள், புதிய வாழிட பிரதேசங்கள், சிங்கள, TAMIL மற்றும் முஸ்லிம் இனத்துவ அரசியலுடன் பெருமளவுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தீவிர பிரச்சனையாக எக்ஸ்ப்ளோசிவ் இஷ்யூஸ் காணி பிரச்சனை இப்பொழுது கிழக்கில் எழுச்சியடைந்திருக்கிறது. சிறுபான்மை கட்சிகளால் மட்டும் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியாது. இனமத லேபல்கள் இல்லாத ஒரு பொது செயல் திட்டத்தின் கீழ் தென்னிலங்கையின் முற்போக்கு சக்திகளுடன் இணைந்து அவற்றின் கரங்களை பலப்படுத்துவதன் மூலமும் அதற்கூடாக இனவாத மதவாத சக்திகளை பலவீனமடைய செய்வதன் மூலம் மட்டுமே இதனை சாதித்துக் கொள்ள முடியும். இறுதியில் ஒரு எச்சரிக்கை என்று MLM Mansoor குறிப்பிடுகிறார். நாங்கள் எதனை மாற்றியமைக்க வேண்டும் என போராடுகிறோமோ ஒருபோதும் அதில் நாங்களும் ஒரு பாகமாக இருந்து வர முடியாது. அதாவது நாங்கள் கடுமையான இனவாத மதவாத நிலைப்பாடுகளில் இருந்து கொண்டு மற்றவர்கள் அவ்வாறு இருந்து வரக்கூடாது என சொல்வதற்கான தார்மீக உரிமை எமக்கில்லை என்று MLM Mansoor அந்த கட்டுரையை முடிக்கிறார்.
முக்கியமான ஒரு விடயம், நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல, ஒரு இஸ்லாமிய நாட்டில் முஸ்லிம் அல்லாதவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும், இஸ்லாம் அல்லாத நாட்டில் முஸ்லிம்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும் இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கிறது. முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக அவர்களுடைய அடிப்படை விடயங்களை பின்பற்றி வாழ்ந்தாலே ஒரு நல்ல தார்மீக சுபீட்சமான சமூகத்தை உருவாக்கலாம், மற்றவர்கள் விரும்பும் சமூகத்தை உருவாக்கலாம் என்பதே என்னுடைய கருத்தாகும்.